Meal maker gravy பண்ண போகிறேன். Meal maker ஒரு கப், தக்காளி, வெங்காயம், கரம் மசாலா பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய். மில்க் மேக்கரை கட் பண்ண போகிறேன். மில்க் மேடு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு அதை நல்லா கழுவிட்டு அலம்பிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் கடாயை பற்ற வைக்கிறேன். கடாயை பற்ற வச்சு அதில் எண்ணெயை ஊற்றுறேன். எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்ததும் இந்த மில்க் மேக்கரை பொரித்து எடுத்துக்கொள்ளணும். எண்ணெய் காய்ந்தது இந்த மில்க் மேக்கரை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கொள்ளணும். எண்ணெயில் பொரிக்கணும். பொரிச்சா அது கொஞ்சம் கொஞ்சம் பொன் நிறமாக ஆனவுடனே எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம அந்த இது வந்து சாஃப்டாக நல்லா இதுவாக தெரியும். Meal maker நல்லா இதுவாகிடுச்சுங்க, பொன் நிறமாக வந்தது. இதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு இது மீதி உள்ள மேக்கரையும் அதில் போட்டு திரும்பி அதே மாதிரி பொரிய வைக்கணும். பொன்னிறமாக பொரிய வைக்கணும். பொன்னிறம் ரெண்டாவது போட்டதும் பொன்னிறம் வந்துருக்கு. மொத்தமாக எடுத்து தட்டில் வச்சு இப்போ Meal maker இது பொண்ணு. இப்போ இந்த எண்ணெயில், காயிற எண்ணெயில் வெங்காயம், தக்காளி ரெண்டுத்தையும் வதக்கி மிக்சியில் கிரைண்ட் பண்ணணும் ஒரு 5 நிமிட்ஸ். ஏன்னா அந்த பசுமை தன்மை போயிடும். அது இந்த பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கணும். உப்பு தேவைக்கேற்ப உப்பு. கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நான் எண்ணெயில் வதக்கிட்டேன். அதை மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறேன். மிக்சியில் எடுக்கிறேன் பாருங்கள். இதை இப்போ கிரைண்ட் பண்ண. இப்போது நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை நான் வந்து எடுக்கிறேங்க. கிரைண்ட் பண்ணிட்டேன் பாருங்கள், அரைச்சிடுச்சு நல்லா. நான் இப்போ கேஸை பற்ற வைக்கிறேன். அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன். எண்ணெயை அதில் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை நன்றாக பொரியணும். கடுகு கருவேப்பிலை இப்போ பொரிஞ்சிடுச்சு. நம்ம இந்த கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி அது தேவைக்கேற்ப தண்ணியை விட்டு அதில் கலந்து ஊற்றணும். ஊற்றியதும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பவுடர் எல்லாம் போட்டு கலந்து இப்போது அதோட கூட இந்த Meal maker பொரித்து வச்ச மில்க் மேக்கரை அதில் ஆட் செய்யும். இப்போ நன்றாக இது கிரேவி நன்றாக கொதித்ததும் Meal maker gravy 5 நிமிட்ஸில் ரெடி ஆகிடும். தேவைக்கேற்ப கொஞ்சம் தண்ணி விட்டுக்கு Meal maker gravy ready ஆகிடுது. இதை நான் பபுள்ஸில் வைக்க போகிறேன். இப்பொழுது meal maker gravy ready. Idli, chapathi, dosa எல்லாத்துக்கும் side dish தொட்டு சாப்பிடலாம். நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.